சுவிட்சர்லாந்திலிருந்து தலைமறைவான அசாத் மௌலானா. தையிட்டியில் இன்று மாபெரும் போராட்டம், அழைப்பு விடுத்த சட்டத்தரணி. கொழும்பில் பதற்றம், குடுகண்ணாவின் கும்பலில் ஒருவர் பலி. பாலச்சந்திரன் மரணம், காலமும் கர்மாவும் மஹிந்த ராஜபக்சவிற்கு தண்டனை கொடுத்துவிட்டது. வெளிநாடு செல்ல காத்திருப்போருக்கான அரசாங்கத்தின் மகிழ்ச்சி தகவல். தமிழ் மக்களுடைய காணிகளை அபகரித்து கட்டப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரையை அகற்றுமாறு கோரி இன்று பிற்பகல் நான்கு மணிக்கு பாரிய எதிர்ப்பு போராட்டம் ஒன்று இடம்பெறவுள்ளது. குறித்த போராட்டத்தில் காணிகளை பறிகொடுத்த மக்களும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் கலந்து கொள்ளவுள்ளனர். இந்த போராட்டத்தில் தமிழ் தாய்மார்களையும் கலந்து கொள்ளுமாறு சட்டத்தரணி சுகாஸ் கனகரத்னத்தினால் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பூர்வீக நிலத்தின் உரிமையாளர்களாகிய நாம் உரிமங்களுடன் இருக்க விகாரை நிர்மாணிக்கப்பட்ட நிலப்பரப்பும் அதனை அண்டிய மக்களின் காணி நிலங்களும் விகாரைக்குரியதென்று கூறுவதை ஏற்க முடியாதது என தையிட்டி காணி உரிமையாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணியில் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்ட தரப்பினர் அனைவரும் அரசாங்கத்தின் அரிச்சுவடியை பின்பற்றியும் அரசியல்வாதிகளின் ஆதரவுடனும் இன்று வரை குற்றச்சாட்டுகளை மறுத்து வருகின்றனர். இந்த தாக்குதல் விவகாரமானது ராஜபக்சர்களின் திட்டமிட்ட செயல் எனவும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் வழிகாட்டுதல் எனவும் முன்வைக்கப்பட்ட பல விமர்சனங்கள் கடந்த கால செய்திகளின் தலையங்கமாக இருந்தன. இந்த நிலையில் கடந்த கால ஆட்சி காலத்தில் முன்னாள் ராஜாங்க அமைச்சராக இருந்த சிவனேசதுரை சந்திரகாந்தனின் நெருங்கிய சகபாடியான கேன்சர் அசாத் மௌலானா உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து திடுக்கிடும் தகவல்களை சனல் போர் ஊடாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டளவில் வெளியிட்டிருந்தார். இதன்படி தற்போது ஆட்சி அமைந்துள்ள தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அசாத் மௌலானாவின் தகவல்கள் குறித்து உடனடி விசாரணைகள் நடைபெற வேண்டும் எனவும் அதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன என்றும் கூறி வருகிறது. முன்னைய அரசாங்கத்தில் முறையான தீர்வு கிடைக்காமல் தொடர்ந்த இந்த வழக்கு விவகாரம் மற்றும் குற்றச்சாட்டுகள் தூசு தட்டப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பாக பல செய்திகள் வெளியாகியுள்ளன. இதுகுறித்து பிரித்தானியாவில் இருக்கும் இராணுவ ஆய்வாளர் கலாநிதி ஆரோஸ் சுவிட்சர்லாந்தில் இருந்து அசாத் மௌலானா தலைமறைவாகியுள்ளதை தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அசாத் மௌலானாவின் தற்போதைய நிலை தொடர்பிலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணை தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் நகர்வு எப்படி இருக்கும் என அவர் மேலும் விவரித்துள்ளார்.
இலங்கையில் இறுதிக்கட்ட போரில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் மகன் சிறுவன் பாலச்சந்திரன் கொலை செய்யப்பட்டமை தொடர்பாக மஹிந்த ராஜபக்ச வருந்துவதாக நாமல் ராஜபக்ச கூறியுள்ள நிலையில் காலமும் கர்மாவும் அவர்களுக்கு கொடுத்த தண்டனையாகவே இதனை கருதுகின்றேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மத்திய கல்லூரி பிரதான நுழைவாயில் திறந்து வைக்கும் நிகழ்வு நேற்று கல்லூரியின் முதல்வர் சவரி பூலோகராஜா தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வின் பின்னர் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் தெரிவிக்கையில், விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் மகன் அப்பாவி பாலகன் பாலச்சந்திரன் கொலை செய்யப்பட்டமை தொடர்பாக மஹிந்த ராஜபக்ச வருந்துவதாக செய்திகள் வெளிவந்திருப்பது உன்னிப்பாக அவதானிக்கப்பட வேண்டியது. அப்பாவி மாணவன் குழந்தையாக இருக்கின்ற போது பிஸ்கட் கொடுத்து அவரை மிக அருகில் வைத்து சுட்டுக் கொண்டார்களோ அதனை சிந்திக்காத மஹிந்தவின் குடும்பம் இப்பொழுதாவது மஹிந்த ராஜபக்சவின் வாயால் அதனை ஒரு கனதியான வேதனையாக வெளிப்படுத்தி இருப்பதை மிக அவதானத்துடன் பார்க்கின்றோம். இந்த மண்ணில் மிகப்பெரிய மனித பேரவலங்கள் நடாத்துவதற்கு காரணமாக இருந்த மஹிந்த ராஜபக்ச, கோட்டபாய ராஜபக்ச மற்றும் அவரின் குடும்பம் சார்ந்தவர்கள் இன்றாவது ஈழத்தமிழர்களுக்கு நடந்த அநீதி தொடர்பாக மெல்ல வாய் திறக்க நினைப்பது காலமும் கர்மாவும் அவர்களுக்கு கொடுத்த தண்டனையாகவே கருதுகின்றேன். ஜனாதிபதியாக அவர் இருந்த காலகட்டத்தில் யுத்தம் முடிந்த போது இந்த நாட்டில் tamil மக்களின் தேசிய பிரச்சினையை தீர்க்கக்கூடிய மிகப்பெரிய தலைவராக அவர் இருந்தார். அவருக்கு சிங்கள மக்களின் அதிகமான ஆதரவு இருந்தது. இனப்பிரச்சினையை தீர்த்திருக்க முடியும் வரலாற்றை பிழைவிட்ட தலைவராக வாழ்கின்றார். அவர் இப்பொழுதாவது உணர தலைப்பட்டிருப்பது வரலாற்றில் ஒரு திருப்பு முனையாக பார்க்கின்றோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். செவ்வியொன்றின் போது போர்க்காலத்தில் அதிபராக இருந்த தங்கள் தந்தை மிகவும் கவலையடைந்த சம்பவம் எதுவும் நினைவிருக்கிறதா என நாமல் ராஜபக்சவிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த நாமல் ராஜபக்ச, ஒன்று கெப்பெட்டிப்புல சம்பவம், மற்றொன்று பிரபாகரனின் இளைய மகன் உயிரிழந்த தகவல் வந்தபோது தனது தந்தை மஹிந்த ராஜபக்ச கவலையடைந்ததாக நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அந்த பிள்ளைகள் போரில் சம்பந்தப்படவில்லை என எனது தந்தை கருதியதாகவும் வேண்டுமென்றே இதனை செய்யவில்லை எனவும் நாமல் அந்த செவ்வியில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மூன்று லட்சத்தி நாற்பதினாயிரம் இலங்கையர்களை வெளிநாடுகளுக்கு வேலைவாய்ப்புக்காக அனுப்ப எதிர்பார்ப்பதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. உரிமம் பெற்ற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர்களுக்கான வேலைத்திட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது பணியகத்தின் தவிசாளர் கோசல விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு நிகழ்வில் உரையாற்றிய பணியகத்தின் பொது மேலாளர் டி டி பி சேனநாயக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மூலம் ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் புலம்பெயர்ந்த தொழிலாளர் பணம் அனுப்பப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுமார் மூன்று லட்சத்தி பதினான்காயிரம் இலங்கையர்கள் வேலைக்காக வெளிநாடுகளுக்கு சென்றதாகவும் அந்த ஆண்டில் புலம்பெயர்ந்த தொழிலாளர் பணம் அனுப்புவதில் ஆறு தசம் ஐம்பத்தி ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு சென்ற தொழிலாளர்களில் அறுபத்தி ஐந்து வீதம் பேர் தொழில்முறை வேலைகளுக்காகவும் முப்பத்தி ஐந்து வீதம் பேர் குறைந்தபட்ச தொழில்முறை வேலைகளுக்கும் சென்றதாகவும் பொது மேலாளர் சுட்டிக்காட்டினார். இவ்வாறானதொரு பின்னணியில் இவ்வருடம் எழுபத்தி ஐந்து சதவீத தொழிலாளர்களை தொழில்முறை வேலைகளுக்கும் இருபத்தி ஐந்து சதவீத தொழிலாளர்களை குறைந்தபட்ச தொழில்முறை வேலைகளுக்கும் அனுப்ப திட்டமிட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அதன்படி குவைத்திற்கு எண்பத்தி நாலாயிரம் பேரும், ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு ஐம்பத்தையாயிரம் பேரும், சவுதி அரேபியாவிற்கு ஐம்பத்தி இரண்டாயிரம் பேரும் அனுப்ப எதிர்பார்க்கப்படுவதாக டிடிபி சேனநாயக்க குறிப்பிட்டுள்ளார். மேலும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினால் பதினையாயிரத்தி தொள்ளாயிரம் இஸ்ரேலிய வேலைகள், ஜப்பானில் ஒன்பதினாயிரம் வேலைகள் மற்றும் எட்டாயிரம் தொழிலாளர்களை தென்கொரியாவிற்கு அனுப்பவும் நேரடியாக பரிந்துரைக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். கொட்டாஞ்சேனையில் உள்ள பெனடிக்ட் மாவட்டத்தில் நேற்று மாலை ஏழு மணியளவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த பகுதியில் உள்ள இரண்டு குற்ற கும்பலுக்கிடையில் நிலவி வந்த தகராறின் காரணமாகவே இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வந்து அடையாளம் தெரியாத இருவர் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியை கொண்டு துப்பாக்கிச் சூடு நடாத்தியதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த குறித்த நபர் குடுகண்ணா என அழைக்கப்படும் பாலச்சந்திரன் புஷ்பராஜ் என்பவரின் சீடர் ஆவார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.